Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை நல்ல வெயிலோடு வரவேற்கிறேன். எங்கள் வீட்டில் இப்போ வெயில் அடிக்கிறதுனால நாங்கள் இப்போ ஷர்தாலே தான் இருக்கிறது. இன்றைக்கி சூப்பரான வெயில், சூப்பரான கிளைமேட்டு. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான நாள் எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டு குட்டி பையனுடைய பிறந்த நாள். அதனால் அவர் பிறந்த நாளுக்கு அவர் மெனு கொடுத்துருக்கார், என்னென்ன சமைக்கணும்னு சொல்லி. எப்போதுமே ஒரு ஒருத்தவங்க பர்த்டே வரும்போது அவங்கக்கிட்டேயே கேட்பேன், உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்? எனக்கு எல்லாமே பிடிக்கும் தான். சில பேருக்கு சில பர்டிகுலராக சில சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். அதனால் கேட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அன்னைக்குடைய ஸ்பெஷல் மெனு அவங்க சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். இன்றைக்கி அதே மாதிரி என்னுடைய பையன் நாலு தடவை செய்கிற மாதிரி மெனு கொடுத்துருக்காரு. அவரோடது இன்னையோட முடிய போகிறதில்ல, இந்த மாதம் கடைசி வரைக்கும் வரும் அவருக்கு. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மெனு, நாலு நாள் செய்வோம். அந்த நாலு நாளில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மெனு கொடுத்துருக்காரு. இன்றைக்கி அவர் என்ன மெனு கொடுத்துருக்காருன்னு கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம். எங்களோட ஸ்பெஷலான பர்சனுக்கு ஸ்பெஷலான அனிவர்சரி, பிறந்த நாள்னா சும்மாவா கலக்க மட்டுமா? இன்றைக்கி அவன் அனிவர்சரி அதுவுமா நல்லா பிறந்த வெயில் பின்னி எடுக்குது, சூப்பராக இருக்குதான். பார்க்கும் போதே ஆசையாக இருக்குது. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி சமையல் வீடியோ கிடையாது, செஞ்சது தான். ஏன்னா நிறைய டைம் எடுக்கும். அதனால எனக்கு எவ்வளோ நேரம் செஞ்சுக்கிட்டு செய்கிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா ஸ்கூல் போயிருக்கான், வரத்துக்குள்ளே சாப்பாடு கொடுத்துடணும். இது வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன். எதுக்குன்னா இதுக்கு தான் போக. இன்றைக்கி அவர் எலும்பு குழம்பு கேட்டிருக்கான். இதை நீங்கள் எலும்பு குழம்புன்னு வச்சுக்கலாம், பருப்பு குழம்புன்னு வச்சுக்கலாம், ஆட்டுக்கறி போட்டு தாளிச்சான்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சாலும் ஓகே தான். இந்த குழம்பு தான் அவர் ஆசைப்பட்டு கேட்டிருக்கார். அதனால் குழம்பு ரெடி பண்ணிட்டேன், எல்லாம் வதக்கி செஞ்சுட்டேன். நான் எலும்பு குழம்பு வீடியோ நிறைய போட்டிருக்கேன். அதனால் என்னுடைய ரிசல்ட்டு என்னென்ன செஞ்சேன்னு நான் வீடியோவில் சொல்லலை, வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்காக தான் இந்த வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன். இதை நல்லா வடவும் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் முருவலாக வரணும். வந்த அப்புறம் திருப்பி அந்த கொ குழம்புல போட்டு திருப்பி கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். இங்கே சுக்கா, கோழி ரெக்கையில் சுக்கா வேணுமா அவருக்கு, இதே அவர் சொன்னது தான். என் பையன் இருக்கானே, அவனுக்கு நாக்கு ருசியான நாக்கு. இன்றைக்கி வேறு அட்லீஸ்ட் இன்றைக்கி வந்து உலக மகிழ்ச்சி தினமா. இதை பார்த்துட்ருக்கிறவங்க எல்லாருக்கும் உங்களை சுற்றி மகிழ்ச்சி உங்களை சுற்றி தான் இருக்குது. வெளியிலலாம் தேடாதீங்க, உங்ககிட்டயே தேடுங்க. உங்கள் பிள்ளைங்கள்கிட்ட தேடுங்க, உங்கள் கூட பழகிறவங்கள்ட்ட தேடுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை கண்டுபிடிச்சிடலாம். இல்லாத மகிழ்ச்சியை தேடாதீங்க. என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மகிழ்ச்சி தினத்துக்கு அதுதான் அர்த்தம் நான் நினைப்பேன். பழசு நடந்து போனதையோ கடந்து போனதையோ இழந்ததையோ நினச்சி இப்போ இருக்கிற மகிழ்ச்சியை நம்ம தொலைச்சிட வேணாம். இன்றைக்கி நாம் நினைக்கிறத நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நினைப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளையும் நம்மளை சுற்றியும் இருக்கிறவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். அதே மாதிரி நம்மளும் அவங்களோட சேர்ந்து மகிழ்ச்சியாக இருந்துக்கணும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் அந்த மகிழ்ச்சி தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இப்போ இது கூட இன்னும் வேறு என்னன்னு பார்க்கலாமா? அடுத்து ஈரல், கோழி ஈரல் வந்து மிளகுத்தூள் உப்புத்தூள் போட்டு பொரிச்சிருக்கேன். இந்த எலும்பு குழம்போட சாப்பிட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இது இது வந்து கொஞ்சம் பொரிச்சிட்டான் ஒரு ஷிஃப்ட்டு, அதுதான் இந்த வீடியோ. இப்போ இதை திருப்பி கொதிக்க வைக்கிறேன். கொதிக்க வச்சு இறக்கும் போது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிஞ்சிடும்னு வச்சுங்களேன். இப்போ அடுத்து கொத்தமல்லி தழை போட்டு நிறுத்திட வேண்டியதான். இது வந்து ஆட்டுக்கறி மாறுகண்டை மட்டும் போட்டு செய்கிறது. கோழி ஆட்டுக்கறி மாறுகண்டை போட்டு ஆட்டுக்கறி தாளிச்சா எலும்பு குழம்பு. இந்த வெயில் வந்துடுச்சுன்னா மட்டும் நான் என்ன செய்வேன்னா, ஜாமான் கழுவி உள்ளே தொடச்சி வைக்க மாட்டேன். கொண்டு வந்து இந்த வெயிலில் அப்படியே காய வச்சுருவேன். என்ன தான் நம்ம தொடச்சி வச்சாலும் ஒரு ஸ்மெல்லு இருக்கும் சமைக்கிற ஜாமானில். அது இந்த வெயில் காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் எடுத்துருவேன். இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கொண்டாந்து வெயிலில் காய வச்சுட்டு சாயந்தரம் எடுத்தோம்னா நமக்கு மிக்ரோபும் வராது, ஜாமானும் நல்லா இதாகும், காயும். இங்கே பார்த்தீங்களா ஃப்ளைட்டு. எத்தனை தடவை பார்த்தாலும் எனக்கு இந்த ஃப்ளைட்டை பார்க்குறது மட்டும் சலிக்கவே சலிக்காது. எப்படி போகுது பார்த்தீங்களா? ஆனால் அந்த ஃப்ளைட்டில் உட்காந்துருந்தோன்னு வைங்களேன், போர் அடிக்கும். ஸோ எப்படா இறங்குவோம் அப்படின்னு இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்படா இறங்குவோம் எப்படா இறங்குவோன்னு இருக்கும். அது இங்கே ஃப்ரான்ஸ்லேருந்து இந்தியா வந்தாலும் சரி தான், இந்தியாவிலேருந்து ஃப்ரான்ஸுக்கு வந்தாலும் சரி தான். இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க டானிக். அதில் இது நம்ம ஊர்லேயும் ரொம்ப வெயிலுன்னு கேள்விப்பட்டேன் மெசேஜில். அதிகமான வெயில் இருந்தாலும் கஷ்டம்தான் பாவம், என்ன செய்கிறது. ஒரு ஒரு பருவ காலத்தையும் நம்ம தாண்டி தான் வரணும். எங்கள் ஊரில் இன்றைக்கி பிராந்தம் கமாசை பண்ணுது, துளியூர் காலம்னு சொல்லுவோம்ல அது மாதிரி.
எங்கள் வீட்டில் இந்த சுக்கா எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இதை பொரித்து முடிச்சுட்டு இந்த அடுப்பு சுத்தம் பண்ணி எடுக்கிறோம் பாருங்கள். ஐயோ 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 படி சந்தானம் சொல்கிற மாதிரி, ஐயோ ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கேன். அந்த மாதிரி இந்த ஒரு அடுப்பை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கேன். அதை தொடச்சி எடுக்கணும். அப்படி ஒரு எண்ணெய் அப்படியே தெரிச்சிடும். அதனால் அதுக்கே இந்த சு சுக்கா செய்கிறத முக்காசி வீட்டிலே பண்ணுவேன்னு வைங்களா. அது மூடி வைக்கலாம். மூடி வச்சா அதுலேருந்து அந்த அந்த வேர்வை மாதிரி வடியும். அதே அந்த சுக்கா டேஸ்ட்டு கரெக்டாக வராது. இப்போ எனக்கு கொஞ்சம் வெயில் வந்துருச்சு இல்லை, இப்போ வெளியில் அந்த பார்பெக்யூ மிஷின் வச்சுருக்கோன்னு வைங்களா, அதை வச்சு வெளியிலேயே ஃப்ரை பண்ணி எடுத்துருவார் எங்கள் வீட்டுக்காரர். இது பார்த்தீங்களா இங்கே இந்த எண்ணெய், இது வந்து நல்லெண்ணெய், இது வந்து துருளுசல், நான் இது க சூரியகாந்தி எண்ணெய், இது வந்து தேங்காய் எண்ணெய். நான் மீன் குழம்பு சில சமயம் தேங்காய் எண்ணெயிலே வைப்பேன். அதனால் இதை உருக்கி வச்சுருக்கேன். எனக்கு இந்த எண்ணெயை விட இந்த பாட்டில் ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு கடைக்கு போனப்போ அழகாக இருந்துச்சு, வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப பெரிய விலையெல்லாம் கிடையாது, சின்ன விலை தான். அது என்னமோ எங்கே போனாலும் எனக்கு இந்த வித விதமாக அந்த பொது புதுசு புதுசாக ஜாமான் இருந்துச்சுன்னா எனக்கு வாங்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுங்களேன். என் பிள்ளைங்க என்னை பிடிச்சி இழுத்துட்டு வருவாங்க. சில சமயம் வாங்கிட்டேன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. சில சமயம் அம்மா போதும்மா விற்கிறதுக்கு இடம் இல்லை வாங்கம்மான்னு வச்சு இழுத்துட்டு வந்துடுவாங்க. என் செடி பார்த்தீங்களா எப்படி அழகாக வந்துருச்சு. அதை பார்க்கும் போதே எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இதுதாங்க மகிழ்ச்சி. இதைத்தான் நான் சொன்னேன். சும்மா வந்து நிறைய நகை வாங்குறதுலையோ புடவை வாங்குறதுலையோ பணம் சேர்க்கறதுலையோ மகிழ்ச்சி கிடையவே கிடையாது. அதெல்லாம் தானாக வரும், தானாக போயிடும். இந்த மகிழ்ச்சின்றது இந்த குட்டி குட்டி விஷயம். இதுக்கெல்லாம் அதிகம் நம்ம செலவு பண்ணவே வேண்டாம். நம்மளை சுற்றியே இருக்கோம், நம்ம தோட்டத்திலே இருக்கோம். அதை நமக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து வச்சு பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதுவே ஒரு மகிழ்ச்சி தான். கண்டிப்பாக இந்த மகிழ்ச்சி தினம்னு சொல்கிறவங்க அது பணத்தால் வர்றது நகையால் வர்றதுன்னு சொல்லி அமைச்சிருக்க மாட்டாங்க. இந்த நாளை நம்ம மனசில் மகிழ்ச்சியை எப்படி உருவாக்கணுங்கிறதுக்காக உருவாக்கியிருப்பாங்க. நம்ம கண்டிப்பாக அந்த நாளை கண்டிப்பாக நம்ம அதுக்கேற்ற மாதிரி அமீசை பண்ணணும். கொத்தமல்லி தழை போட்டுட்டா அடுப்பு நிறுத்திட வேண்டியதான். நல்லா திக்காக இருக்குது. இது வேறு இன்னும் ஆறிடுச்சுன்னா இன்னும் திக்காக போயிடும். எங்கள் வீட்டில் என் பிள்ளைங்கள்ட்ட இந்த குழம்பு வச்சுட்டோன்னு வைங்களேன், இது எத்தனை நாள் மிச்சம் இருந்தாலும் அதை சாப்பிடுவாங்க. அந்த சுண்டக்கஞ்சி சுண்டை குழம்புன்னு சொல்ல மாட்டோம், அந்த மாதிரி இந்த குழம்பு இல்லையா, எலும்பு குழம்பு இல்லையா, எலும்பு குழம்பு இல்லையா, அப்படி பிரியம் என் பிள்ளைங்களுக்கு இந்த குழம்பு. சுக்கா ஒரு ஷிஃப்ட் எடுத்துடலாம். சாப்பாடு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? சுட சுட சோறு, அது கூட சிக்கன் ஈரல் மிளகு போட்டு செஞ்சுருக்கேன். அது கூட சேலரி, இது ஒரு சேலட்டு மாதிரி.
அடுத்தது சிக்கன் சுக்கா. கடைசியாக எலும்பு குழம்பு தாளிச்சா. சுட சுட இருக்குது, சாப்பிட வாங்க. வச்சு பிள்ளைங்க வந்துட்டாங்க, சர்வ் பண்ணிடலாமா? சுட சுட சோறு. அது கூட சுக்கா, சேலரி சாலட். இது மயோனஸ் போட்டு செய்கிறது. இன்னைக்கு குழம்பு வேறு லெவல். அது கூட ஏன்னா ரொம்ப வச்சா சாப்பிட மாட்டாங்க, பிடிக்காது. இது சும்மா மருந்து மாதிரி எடுத்துப்பாங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு டீசெண்டாக ரெண்டு வச்சுருக்கேன். கட்டாயம் இது சாப்பிடணும். இது வந்து நான் இருக்கிற அர்ஜாந்தேன்ற ஊரில் பெரிய கோயில் இது. இந்த கோயிலில் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. என்னென்னா, சாமி இயேசு வந்து பாடுபட்டு இறந்ததுக்கு அப்புறம் அவர் மேலே போத்தியிருந்த துணியை வந்து பிரித்து எடுத்துக்கிட்டாங்க.
அப்போ அந்த துணியில் ஒரு துணி வந்து இங்கே இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயிலில் அந்த துணியை வந்து பாடம் பண்ணி அப்படியே வச்சுருக்காங்க. இதுதான் இந்த கோயிலுடைய ரொம்ப ஸ்பெஷலான இது. அது நாங்கள் இருந்த இந்த எங்கள் ஊரில் இந்த கோயில் இருக்கிறது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கொடுப்பனை. அந்த துணியை வந்து இந்த வருஷம் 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 எடுத்து வைப்பாங்க. இப்போ இந்த வருஷம் வந்து ஏப்ரல் பதினெட்டுலேருந்து மே மாதம் நாலு வரைக்கும் நினைக்கிறேன், அது வரைக்கும் எடுத்து பொதுமக்கள் பார்வைக்காக வெளியில் வைக்கிறாங்க. இப்போ நம்ம ஊரில் எப்படி சவரியார் அவருடைய அவருடைய அந்த இது உடல் எடுத்து வைக்கிறாங்கல்ல கோவாவில், அதை மாதிரி தான் இதையும் வந்து ஸ்பெஷலான நாளில் எடுத்து வைப்பாங்க. அப்போது ரொம்ப கூட்டமாக இருக்கும், இந்த மாதிரிலாம் கால்மாக இருக்காது. அந்த சமயமும் நான் உங்களுக்கு வீடியோ அதை எடுத்து போடுறேன். இப்போ இந்த வருஷம் வந்து எடுத்து வைக்கிறாங்க அந்த இதை. இது கோயிலே ஒரு இடத்துல தான் அது இருக்கும், தனியாக வச்சு அதுக்குன்னே ஜெபிப்பாங்க. அந்த இடத்தையும் நான் காட்டுறேன், ஆனால் பேச முடியாது. இந்த பாருங்க, இதுதான் அந்த இது, இந்த துணி தான் அது. சாந்த் துணிக்குன்னு போட்டிருக்குல்ல, அதோட பேர் வந்து கடவுளுடைய அந்த துணி. இது வந்து இதை ஃப்ரான்ஸில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வந்து விசிட் பண்ணுங்கள். பதினெட்டு ஏப்ரல் பதினெட்டுலேருந்து பதினொன்று மே வரைக்கும் வச்சுருக்காங்க. இது நான் போகிறது கோயிலுடைய பின்பக்கம். என் கோயில் உள்ளே போக போகிறேன், நான் பேச முடியாது.
Dieu, priez pour nous, pauvres pécheurs, maintenant et à l'heure notre mort. Amen. இன்றைய வீடியோ இத்தோடு நிறைவடைந்தது. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் திருப்பி மகிழ்ச்சி தின வாழ்த்துக்கள்.